அவனை கேட்டு பார் நீ யாரென்று, அவன்தான் அறிவானே நீ எவனென்று. அன்னைக்கு கட்டாயம் உதவி தேவைன்னு சொல்லி வீட்டிலையும் வந்து சொல்லியிருந்தாங்க. வந்து பார்த்துட்டு கட்டாயம் போய் இவங்களுக்கு வந்து உதவி செய்யுங்க. அதை விட இவ்வளோ மெடிக்கல் வந்து வச்சிருக்கணும். இப்போ கொழும்பு, யாழ்ப்பாணம் இதன்னு சொல்லி இப்போ அன்றாடம் கூலி தொழிலில் வந்து செய்து கொண்டிருக்கிறவே. என்னினிய உறவுகள் அனைவருக்குமே என்னுடைய அன்பு வணக்கங்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் வந்து தேராவில் துயிலும் இல்லம், அதுக்கு நேராக அப்படி ஒரு ரோடு ஒன்று இருக்குது. அது வந்து வரைக்கும் இங்கே வந்து ஒரு காட்டு துண்டுக்கு வந்து வருது. அந்த தொங்கலுக்கு தான் வந்திருக்கிறோம். இங்கேருந்து ஒரு குடும்பத்தினர் வந்து மூன்று தடவைக்கு மேலே வந்து வந்திருந்துச்சுன்னா உதவி தேவையான ஒரு குடும்பம். அப்போ அவர்கள்ட்ட நிலப்பாட்டை நாங்கள் தெரிஞ்சு கொண்டு அவர்களுக்கு வந்து உதவியை வந்து வழங்குவோம். யாருடைய உதவியை வந்து வழங்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், மக்களால் இணைந்த கைகள் என்னூடாக தொடர்ச்சியாக உதவியை வந்து வழங்கி கொண்டிருக்கிற உறவுகள் சுவிஸ்லாண்டில் இருந்து மக்களால் இணைந்த கைகள்னு சொல்லக்கூடிய குழுவினர் ஊடாக மாதம் மாதம் எனக்கு வந்து உதவியை வந்து அனுப்பி கொண்டிருக்கிறோம். ராஜன் என்று சொல்லக்கூடிய அண்ணா ஊடாக வந்து இந்த உதவி வந்து வர்றது. உண்மையிலேயே தேவையுடைய மக்களை இனங்கண்டு அவர்களுக்கு வந்து இந்த உதவியை வந்து வழங்குங்க அப்படின்னு சொல்லி அந்த குழுவுக்குள்ளே இருக்கிற உறுப்பினர்கள் அனைவருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் இப்போ இதுக்குள்ளே இருக்கிற குடும்பத்தை வந்து போய் பார்த்து அவர்களுக்கு உதவியை வந்து வழங்குவோம். உன்னை கேட்டு பார் நீ யாரென்று, அந்த உண்மை அறிவாயோ நீ எவனென்று. அவனை கேட்டு பார் நீ யாரென்று, அவன்தான் அறிவானே நீ எவனென்று. கள்ளம் நிறைந்த உள்ளம் தன்னை கழுவிட வேண்டாமா, காமம் புகுந்து கலக்கிய மனதை துடைத்திட வேண்டாமா. கள்ளம் நிறைந்த உள்ளம் தன்னை கழுவிட வேண்டாமா, காமம் புகுந்து கலக்கிய மனதை துடைத்திட வேண்டாமா. ஒரு முறை சொல்லிப்பார் ஓம் சாயி. அவ்வளவுதான். அந்த பாட்டில் நிறைய அர்த்தங்கள் இருக்குது. அப்படி அந்த லைனை வந்து கேட்டிங்கன்னு சொன்னால் ஒரு நல்ல ஃபீலை கொடுக்கும், எங்களையே உணர வைக்கும், வாழ்க்கையில் சில விஷயங்களை வந்து உணர வைக்கும். அப்படி ஒரு அருமையான பாடல். இப்படி இருந்திருந்துட்டு ஒரு ஒரு பாடல்களை வந்து அறிமுகப்படுத்துவோம். வாங்க, அவர்களுடைய நிலப்பாட்டை தெரிஞ்சு கொண்டு உதவியை வழங்குவோம். ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்குமே மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். dkvanni dkvanni என்ற இந்த யூடியூப் சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி உங்களுடைய ஆதரவை தாங்க. ஆதரவு தர்ற உறவுகளுக்கு மீண்டும் மீண்டும் மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவிக்கிறேன். நீங்கள் தந்து கொண்டிருக்கிற ஆதரவு தான் நான் வழங்கி கொண்டிருக்கிற உதவிகள். வாங்க. உன்னை கேட்டு பார் நீ யாரென்று, அந்த உண்மை அறிவாயோ நீ எவனென்று. அவனை கேட்டு பார் நீ யாரென்று, அவன்தான் அறிவானே.
ஆ எங்கே இருந்து வந்த நீங்கள்?
கொழும்பால நேற்று தான் வந்து நாங்கள் ஒரு மாசமாக வந்து.
கொழும்பால் நேற்று தான் வந்த நீங்கள். ஆ இல்லை அண்ணா ஒரு மூன்று நாலு தடவை வந்தேன்னு சொல்லி சொன்னாங்க.
அவர் எங்களை விட்டுட்டு அங்கே ஆப்ரேஷன் செய்கிறதுக்காக வேண்டி அங்கே விட்டுட்டு இங்கே வந்தவர் தான். அவரை உங்களை கேட்டு பார்க்குறேன்னு சொல்லி.
ஆ நில்லுங்க. ஆ பாவனையில் தான் இருக்கு வீடு, அதான் பார்த்தேன். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். உங்களோட பேர்?
சண்முகராசா செழியன்.
சண்முகராசா செழியன்.
செழியன்.
ஓ, சண்முகராசா செழியன் என்று சொல்லக்கூடிய அண்ணையை வந்து சந்திச்சிருக்கிறோம். இந்த முகவரி
உடையார்கட்டு சவுத் மூங்கிலாறு, தெற்கு மூங்கிலாறு.
தெற்கு
உடையார்கட்டு தெற்கு மூங்கிலாறு.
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 ஓ, உடையார்கட்டு தெற்கு மூங்கிலாறுன்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல வந்து இருக்கிறார். ஒரு மூன்று தடவை கிட்ட வந்திருக்கிறீங்களா வீட்டு?
ஓ,
மூன்று தடவை. ஓ, சொல்லுங்கண்ணா, நீங்களும் யார் யார் இருக்கிறது, என்ன பிரச்சனை?
நானும் என் மனுஷியும் என் பிள்ளையும் இருக்கிறோம்.
ஓ, நீ
கடந்த மூன்று வயசுலேருந்து மூணு மாதம் பிறந்து மூணு மாதத்துல இவருக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்றது தெரியும்.
மூன்று மாசத்துல
என்ன பிரச்சனை?
இப்போ ஹார்ட்டில் ஆளுக்கு ஓட்டையும் இரத்த குழாயில் ஒரு பிரச்சனையும் இருந்தது.
ஹார்ட்டில் ஓட்டை, இரத்த குழாய் வளர்ச்சி இல்லை.
அப்போ
இப்படி இருந்து இப்படியே மூணு மூன்று மாசத்துலேருந்தே ஹாஸ்பிட்டல் மூன்று ஹாஸ்பிட்டலும் போய் போய் வர்றாங்க. kilinochchi kilinochchi சொல்கிறது.
இப்போ எத்தனை வயது அவருக்கு?
இப்போ அஞ்சு வயசு ஆகுது.
இப்போ அஞ்சு வயது.
ம்.
இப்போ அவருக்கு அஞ்சு வயது. இவருக்கு மூன்று மாதத்திலிருந்தே
பிறந்து மூன்று மாசத்துலேருந்து நிறக்குறைவு நிறக்குறைவுன்னு தான் கொண்டு தான் போனாங்க.
ம்
அதுக்கு பிறகு பேபி டாக்டர் சொன்னவர், பிள்ளைக்கு வந்து ஹார்ட்டில் வித்தியாசமான சத்தம் வருது, நீங்கள் ஜப்னா போங்கன்னு சொல்லி அனுப்பிவிட்டது. யாழ்ப்பாணம் எக்கோ எடுத்து பார்க்குறேன்னு சொல்லி kilinochchi போய் கிளிநொச்சியால் ஜப்னா அனுப்பினவினம்.
ஓ
அங்கே அனுப்பி பிறகு அதை சொன்னவினம் ஆப்ரேஷனே செய்ய இயலாதுன்னு, ஓட்ட பிரச்சனை இருக்கம்மா, ஒரு பக்கம் வளர்ச்சி இல்லை இதயத்தில்.
ஓ என்ன கதையில் விட்டுனாங்க?
யாழ்ப்பாணம் எக்கோ எடுக்கிறதுக்கு
ஓ, யாழ்ப்பாணம் எக்கோ எடுக்கிறதுக்கு.
அனுப்பினவன்.
ம்
அதுக்கு பிறகு சொன்ன அவங்க போக சொன்னவங்க ஆப்ரேஷன் செய்ய இயலாது, நீங்கள் வாயிலண்டா ஒரு பக்கம் வளர்ச்சியே வளரையில, அதோட ஒரு ஓட்டையும் இருக்குது, அது ரெண்டு நரம்புக்கும் நடுவில் இருக்குது, இப்படி செய்தாலும் அந்த நரம்பு பாதிக்கும்.
ம் ம் ம்
அந்த இரத்த குழாய் வளர்ச்சி நல் ரத்தம் போகிறதும் கெட்ட ரத்தம் போகிறதுக்கு ரெண்டு குழாய் இருக்கணும். அதில் ஒரு குழாய் வளரவே இல்லை, கெட்ட ரத்தம் போகிற குழாய் வளரவே இல்லை, நல் ரத்த குழாயால் தான் மற்ற கெட்ட ரத்தமும் கலந்து போகுது.
ம் ம்
அதால் பிள்ளைக்கு ரெண்டு ரத்தமும் கலக்கிடபடியாக நஞ்சு விடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, உடம்பு நீளமாகும் அப்படின்னு சொன்னவன்.
ம்
சொல்ல இப்போ நாங்கள் டாக்டர்கிட்ட எல்லாம் கெஞ்சினாங்க, என்ன செய்கிறது அப்படின்னு சொல்ல அவர் சொன்னவர் செய்யவே இயலாதம்மா, நாங்கள் ட்ரை பண்ணுறோம், எதுக்கு நாங்கள் இந்த ரிப்போர்ட்டை கொழும்பு அனுப்புகிறோம்னு சொல்லி அனுப்பினது.
ம்
அனுப்பி பிறகு ரெண்டு வயசில் கால் கிட்னியால் வயர் நெஞ்சு வரைக்கும் விட்டு மையடிச்சவினம். மையடிச்சிட்டு சொன்னவினம் நூறுக்கு எண்பத்தஞ்சு வீதத்து வீதமாக ஆப்ரேஷன் செய்து புள்ள தப்பக்கூடிய வாய்ப்பு இருக்குது, அது ரெண்டு ஆப்ரேஷன் செய்யணும்னு சொல்லி செய்யணுமம்மா என்று சொல்லி சொன்னது.
எத்தனை வயதில் சொன்னது?
ரெண்டு வயசில்.
ரெண்டு வயதில்.
ஓ அது மட்டும் புள்ள இதாக இருந்தது. கொஞ்சம் மூச்சு வேகமாக இதாண்டு ஓடக்குள்ள எல்லாம் கஷ்டம்.
ம்
நடக்கிற எல்லாம் மூன்று வயசுல தான் நடந்தவர்.
ஆ
நடக்கிற அந்த வளமையான பிள்ளைகள் செய்கிற மாதிரி செயற்பாடுகள் ஒன்றும் அவரில் இல்லை.
ம்
எல்லாம் பிந்தி கதைக்கு கதை இப்பயும் கதை வராது பெருசாண்டி, கதைக்கவும் மாட்டார்.
ஆ
இப்படியே இருந்து பிறகு இப்போ கொழும்பு கொண்டு போக அவைய சொன்னவே ஆறு மா அவை யாழ்ப்பாணத்திலிருந்தே அனுப்பினவே ஆம்புலன்ஸில் கொழும்புக்கு அனுப்ப. அப்போ அவையல் சொன்னவினம், அம்மா இங்கே ஆறு மாதம் நிற்க வேண்டி வரும், ஆப்ரேஷன் செய்யலாம், செய்கிறதுக்கு ஆறு மாதம் நிற்க வேண்டி வரும், என்ன செய்ய போகிறீங்கள்?
ம் ம்
அன்றாட சாப்பாடு பிள்ளைய மட்டும்தான் நாங்கள் ஏற்போம், அப்பாவையும் அம்மாவிலும் சாப்பாடுகள் எல்லாமே நீங்கள் வெளியே தான் எல்லாம் கொண்டு வரணும்.
ம்
அப்போ எங்களுக்கு சரியான கஷ்டம். இவர் கூலி வேலை தான் செய்கிறது. சில நேரத்தில் வா சில நேரத்தில் வேலையும் கிடைக்காது, அந்த கொரோனா மூட்டத்துக்கு வேலையும் இல்லை.
ம்
அப்படியே இருந்து இருந்து நாங்கள் பின் போடி பின் போட்டு இப்போ கொஞ்சம் இந்த தாண்டி போனாங்க கொழும்புக்கு செய்தே ஆகணுமன்ற கட்டாயத்தில்.
எப்போ கடைசியாக போனீங்க?
ம், ஒரு ஒரு மாதம் நேற்று தான் வந்தாங்க திரும்பி.
ஒரு மாதம் போய், அதான் இப்போ தான் மொழி இருக்குன்னு சொன்னீங்க.
நேற்று தான் அஞ்சாம் அஞ்சா ஓ அஞ்சாம் மாதம் அஞ்சாம் தேதி போனாங்க.
ம்
அஞ்சாம் மாதம் அஞ்சாம் தேதி போய் நேற்று தான் வந்த நீங்கள்.
ஓ நேற்று தான் வந்தனாங்க வீட்டுக்கு.
ம்
எங்கே போனீங்க?
ஆ சாரி ஆறாம் மாதம் அஞ்சாம் தேதி போய் நேற்று வந்தனாங்க வீட்டை.
ஆறாம் மாதம் அஞ்சாம் தேதி இங்கேருந்து கொழும்புக்கு என்னத்துக்காக போனீங்க?
கொழும்பு பொருளை நோனா வீட்டுக்கு போனாங்க ஆப்ரேஷனுக்குன்னு சொல்லி.
என்ன ஆப்ரேஷன்?
பின்னுக்கு நரம்புல வந்து நரம்பு பொருத்துறதுக்கு, அந்த வளர்ச்சி இல்லாத நரம்பு பொருத்துறதுக்கு போனாங்க.
ம் ஆ
ஓ அப்போ போய் நின்றும் சரியான கஷ்டம்தான். கடனுகள் வாங்கி அது இது செய்து தான் பிள்ளைய இதே செய்தது ஆப்ரேஷனே செய்து.
ஆ
இப்போ மூன்று நாள் ஐசியூவில் இருந்து மூ நாலாம் நாள் தான் கையளிச்சவங்க.
ம்
இருபத்த இருபத்தி ஆறாம் தேதி ஆப்ரேஷன் செஞ்சது. அது மட்டும் போட்டில் நின்றுனாங்க.
இருபத்தி ஆறாம்
அஞ்சாம் தேதியிலேருந்து போட்டில் நின்றுனாங்க. இருபத்தாறாம் தேதி தான் ஆப்ரேஷன் செய்தது.
இருபத்தாறாம் தேதி ஆப்ரேஷன் செய்தது.
ஓ இருபத்தாறு செய்து இருபத்தொம்பதாம் தேதி கையில் பிள்ளைய தந்தவங்க. நார்மல் போட்டுக்கு மாற்றினவங்க. ஐசியூவில் இருந்து நார்மல் போட்டுக்கு மாற்றினவங்க.
ஆ
ஓ ஆறு மத்தியால ஆப்ரேஷன் இது. நரம்பு பொறுத்துறது வந்து ஆறு மத்தியால ஆப்ரேஷன்.
ஆறு மணி தேவை ஆப்ரேஷன் இப்போ ஆளுக்கு செய்திருக்கு.
ஓ இப்போ செய்திருக்கு இந்த
ஓ சரி.
எது பின்பக்கத்தில்?
முதுகுல, ஓ பின்பக்கத்தில்.
ஆ ஆ சரி சரி சரி, விடுங்க விடுங்க விடுங்க. ஓ
இப்போ
இப்போ அவருக்கு அஞ்சு வயசு.
ஓ
ம்
அஞ்சு வயது.
இன்னும் நாங்கள் கிளினிக் இந்த மாதம் மட்டும் பதினேழாம் தேதி ஒருக்கா போகணும். அதுக்கு பிறகு முப்பத்தொராம் தேதி ஒருக்கா போகணும். இப்போ பத்தாம் தேதி தையல் பிரிக்கிறதுக்கு kilinochchi போகணும்.
எங்கே போகணும்? kilinochchi க்கு.
kilinochchi க்கு பத்தாம் தேதி போகணும்.
kilinochchi பத்தாம் தேதி போகணும்.
பதினேழாம் தேதி எக்கோ எடுக்கிறதுக்கு கொழும்பு போகணும். அது நாங்கள் ப்ரைவேட்டாக தான் போகணும்.
கொழும்புக்கு போகணும். ம்.
பிறகு வந்து இவருக்கு செய்த ஆப்ரேஷன் செய்த டாக்டர் பார்க்கணும்னு சொல்லி முப்பத்தொராம் தேதி போகணும் திருப்பி திரும்பி.
திரும்ப போகணும். அப்போ அண்ணா வந்து கூலி வேலை தான் செய்து கொண்டிருக்கிறார்.
ஓ இது வரைக்கும் கூலி வேலை தான், வேலையான சட்டுப்பாடு.
ம் கூலி வேலை தான் செய்கிறது. அதுவும் இப்போ வேலையில் சரியான தட்டுப்பாடு. இப்போ வேலையிலும் பெருசாக இல்லை.
ம்.
சம்பளம் கூடனால ஒருத்தருமே கூப்பிடுறாங்க. தங்களை தங்களை வேலையை தாங்களே செய்து கொள்றாங்க. எங்களை கூலி வேலைக்காரரை கணக்கே எடுக்கிறதும் இல்லை பெருசா இங்கே.
சம்பளங்கள் இப்போ எல்லாருக்கும் ரேட்டு, சம்பள ரேட் கூட, அதாலேயே வந்து வேலை
ஓ ரேட்டுகள் கூடன்னு
ம் ம் ம்
வாய்ப்புகள் வந்து குறைஞ்சிருக்கேன்னு. இவ்வளவு ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா எவ்வளோ ஒரு நாள் கூலி?
ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா.
ரெண்டாயிரத்தி
இப்போ நாங்கள் அப்படி கேட்குறதும் இல்லை.
கேட்குறதும் இல்லை.
எந்த வேலை தர மாட்டேங்க. அப்படி கேட்டால் ரெண்டாயிரம் ரூபா எவ்வளோ இருந்தாலும் போகிறது.
ஆ
வேலைகள் தேவை தானே, சாப்பாட்டுக்கும் தேவை. பிள்ளை எப்படி
சாப்பாடு இங்கே இதில் மருந்தொண்டு எழுதி தந்திருக்கு. எனக்கு அது வாங்குறதுக்குன்றது வரைக்கும் காசு இல்லை, வாங்கவும் இல்லை அந்த மருந்து.
எங்கோ பிள்ளைக்குரிய மருந்தோ எவ்வளவு மாதிரி அதுக்கு செலவாகுது?
ஓ எவ்வளோன்னு சொல்ல இல்லை.
ஆ
ஏழாயிரம் ரூபா ஏழாயிரம் ரூபான்னு சொன்னாங்க.
வந்ததுக்கு இன்னும் சமைக்க கூட இல்லை வீட்டில். மாமி தான் சாப்பாடே தந்துச்சு நேற்று வந்த உடனேக்கும்.
உங்களோட மாமியாக்கலாம்.
ஓ அவங்க தான் சாப்பாடு தான், அவங்களுக்கும் சரியான கஷ்டம்.
இதுக்கு ஏழாயிரம் ரூபா சொன்னாங்க இந்த மருந்துக்கு.
மாமா மீன் பிடிக்க தான் போகிறவர் குளத்துல மீன் பிடிச்சி தான் அவங்களோட வீட்டுலையும் சீவியம் போகுது.
அதனால வாங்கலை.
என்னண்டண்ணா?
இந்த மருந்து ஏழாயிரம் ரூபான்னு சொன்னாங்க.
ஏழாயிரம் ரூபா. நீங்கள் எத்தனை தடவை வீட்டை? மூன்று தடவை வந்தீங்க. அந்த இந்த மாதத்தில் மட்டும் மூன்று தடவை வந்தீங்களோ?
இந்த மாசத்துல தான் நான் தொடர்ந்து வந்தேன்.
நாங்கள் ஹாஸ்பிட்டலில் நிற்கத்தான் அவர் சொல்லி போட்டு வந்தவர். நான் போயிட்டு ஓ
ஹாஸ்பிட்டலில் நிற்க என்னட்ட போய் சந்திச்சு?
ஓ சொல்கிறேன்னு சொல்லி.
ஓ கதைங்கண்டு அது இங்கே ஒரு ஆள் சொல்லித்தான் நீங்கள் இப்படி help பண்ணுவீங்க சொல்லித்தான் உங்களோட வீட்டு தேடி வந்தேன் நான்.
ஆ எனக்கும் வந்து அண்ணாட பிரச்சனையை முக்கியத்துவம் கொடுத்து சொல்லி இருந்துச்சுன்னா தம்பியில ஒரு ஆப்ரேஷன் பிரச்சனையாக வந்து இருப்பதாக வந்து தெரிவிச்சிருந்துச்சுன்னா அவரை வீட்டை வந்து ப உங்களை வீட்டு திட்டம் வரையிலையோ இந்த
இல்லை
இல்லை, வீட்டு திட்டம்
அஞ்சு வருஷம் கல்யாணம் செய்துன்னா
இல்லை ஒரு திட்டம் எங்களுக்கு.
வீட்டு திட்டமும் இல்லை. எங்களுக்கு அடிப்படை வசதி இன்னும் எதுவுமே இல்லை இங்கே.
எவ்வளோ காணி இருக்குது இதில்?
இதில் காலை இருந்து இந்த இந்த தென்னம்பிள்ளைக்கு இங்கால இந்த தென்னை
உங்களோட அப்பா அம்மா தான் தந்ததோ
ஓ
இப்போ அப்பா வந்தது. இந்த தென்னம்பிள்ளையும் ஒரு நிறுவனம் கொண்டு கொண்டாந்த அந்த தென்னம்பிள்ளை தான் இது.
நிறுவனம் தான்.
குழுவால் தென்னம்புல குழு சேரன் குழுன்னு சொல்லி அதே தந்த நிறுவ அந்த இதுதான் இது.
ஆ அது அந்த அப்போ அப்படி இருக்கு உங்களோட நிலப்பாடு. இப்போ நீங்கள் எதிர்பார்க்குற உதவின்றது இப்போ ஆரம்பத்துக்கு நான் ஒரு உதவி ஒன்று செய்வேன்.
ஆ
இப்போ உங்களோட நிலப்பாட்டை வந்து சொல்லி இருக்கிறீங்க, இதுதான் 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 பிரச்சனையில் இருக்கிறேன்னு சொல்லி.
ஆ.
என்ன உதவி இப்போ உங்களுக்கு மெயினாக வந்து தேவைப்படுறது? என்ன உதவியை நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
இப்போ இவரை கொண்டு போகிறது இவற்றை மருந்து செலவுகளுக்கு தான் இப்போ போக்கு.
போக்குவரத்து இவருக்கா வேண்டி மட்டும் காசு செலவு
இப்போ எங்களுக்கு அதுக்காக நாங்கள்
இப்போ
இல்லை.
எதுவும்
இவருக்கான ட்ரீட்மெண்ட் வந்து முழுமையடையலை.
இல்லை, இன்னும் இன்னொரு ஆப்ரேஷன் செய்ய வேண்டிய தேவை இருக்குது.
இன்னும் இல்லை, இன்னும் ஒரு ஆப்ரேஷன் இருக்கு முன்னுக்கு. அது பெரிய ஆப்ரேஷன். அது வந்து செய்யறதுன்னு சொன்னால் அது இது இது ஆறு மாதம் முடிய அது செய்வினம்.
என்ன பேர் ஆளுக்கு?
சஞ்சீவ்
சஞ்சீவ்.
சஞ்சீவ். கதைப்பாரோ? ஆ
கதைக்கிறது கொஞ்சம் விளங்காது, கொஞ்சம் திக்கி திக்கி கதைப்பார். ரெண்டு வயசு மூன்று வயசு பிள்ளைகள் மாதிரி தான் கதைப்பார்.
ஆ அப்போ ஆரம்பத்தில் குழந்தை பிறந்ததுல இருந்தே நீங்கள் இந்த ஒரு பிரச்சனையாக ஓடுபட்டு தெரியுறீங்க.
ஓ
ஓ
அப்போ நீங்கள் எவ்வளோ உழைச்சாலும் உங்களுக்கு அது வந்து
மிச்சம் இல்லை.
மிச்சம் இல்லை. என்னண்டா kilinochchi கொண்டு போகணும், யாழ்ப்பாணம் கொண்டு போகணும். மாதத்தில் ரெண்டு தரம் யாழ்ப்பாணம் கொண்டு போகணும், kilinochchi கொண்டு போகணும், கணக்கு கொழம்புக்கும் கொண்டு போகணும்.
ம்
இப்போ மாறி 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 இங்கேயும் அங்கேயும் போய் வரபடியோ என்னட்டா அந்த உழைக்கிற காசு சாப்பிட்றதா இதை செய்கிறதா இதை செய்கிறதாண்டு ஒன்றுமே தெரியாது.
ம் அப்போ அப்படி ஒரு நிலப்பாட்டில்
நிரந்தரமான வேலையும் ஒன்று ஒன்றும் இல்லை, கூலி வேலை தான் ஒன்று தான் இருக்கு.
நிரந்தரமான வேலை அப்படி ஒன்று வரைக்குள்ள இதென்று சொன்னால் செய்வீங்களா? வந்து உங்களால் செய்ய முடியுமா?
ஓ ஓ ஓ
ஆ நின்று செய்வீங்க.
ஓ
என்ன மாதிரியான வேலைகள் உங்களுக்கு ஓகேயா இருக்கும்?
எனக்கு என்ன வேணும், வேலைன்னாலும் சரி, வேலை இருந்தால் சரி.
அவர் படிச்சிருக்கிறார்.
என்ன வேலையாக இருந்தாலும் வேலை இருந்தால் சரி.
ஓ
இந்த இப்போ இப்போ இதுக்குள்ளே உங்களோட வீட்டோடையும் இருக்கிற மாதிரி இருக்கணும். இப்போ காலம் தூர போகாமல்
ம் ஓ
வெறும் ஹாஸ்பிட்டல் எல்லாம் இங்கேருந்து போகிறோம்னா ஆட்டோ பிடிச்சி தான் போகணும்.
அதுக்குரிய லீவும் அதில் தரக்கூடிய மாதிரி இருக்கணும்.
அதுக்குரிய ஓ
அந்த சில நேரங்களில் நீங்கள் லீவ் எடுத்து போக வேண்டி வரும்.
ம் ம்
பாப்போம்மா, என்னால் ஒரு வேலை வாய்ப்பு தரையிலும்னு சொன்னால் தருவேன். இப்போ ஒரு நான் சொன்ன இருப்பேன் வேலை திட்டங்களை வந்து ஆரம்பிக்கிறேன்ட்டு. இப்போ அதுக்குள்ளே உங்களுக்கு ஏதாவது ஒரு வேலை ஒன்று செய்யக்கூடிய மாதிரி கண்டா நான் ஒரு
லைட்டா சரி
ம்
ஒழுங்கு ஒன்று செய்கிறேன். இப்போ அந்நேர வீட்டு நிலப்பாட்டை வந்து ஒரு மூன்று தடவைக்கு கிட்ட தேடி தேடி ஒருத்தர் வந்தவர்னு சொல்லி நான் கண்டு கதைச்சு நான் உங்களை
ஒரே ஒரு தடவை கண்டனீங்க, நான் ஆஸ்பத்திரியில் இருக்கேன்னு சொன்னேன்னா. ஓ ஓ ஓ அப்படி சொன்ன நீங்கள்.
ஆஸ்பத்திரியில் இருக்கிறேன்னு சொன்ன நீங்கள் வர வர விட்டு பதிவும் எடுப்போம்னு சொல்லி சொல்லியிருக்கேன். ஆ
வர விட்டு வந்து நேராக பார்த்துட்டு கதைக்கிறேன்னு சொன்னீங்க.
கதைக்கிறேன்னு சொல்லி சொல்லியிருக்கிறேன்னா ரைட்டா. எனக்கு என்ன இப்படியான பிரச்சனைகளை வந்து உண்மையிலேயே இப்போ ஒவ்வொருத்தருக்கும் அவற்றை தேவை என்ன, இப்போ என்ன என்னத்துக்காக இந்த பதிவு வந்து செய்கிறோம்னா நீங்கள் உங்களோட தேவை அறிஞ்சு தான் இப்போ நான் உதவி செய்கிறதில்ல,
ம்
ஓ
பார்க்குறாக்கள் உதவி செய்கிறது. அப்போ அதே மாதிரி ஒவ்வொரு தரம் சில பேர் சும்மாவும் சொல்லி நம்ம என்ன அப்படி இப்படி பிரச்சனை.
ம்
இப்போ அண்ணா வந்து இந்த ரிப்போர்ட் வச்சு வச்சிருக்கிறார். அதே மாதிரி இப்போ பிள்ளைக்கு வந்து பின்பக்கத்தில் வந்து ஆப்ரேஷன் வந்து செய்தபடியே இருக்கிறார். அதை விட இவ்வளோ மெடிக்கல் வந்து வச்சிருக்கணும். இப்போ கொழும்பு யாழ்ப்பாணம் இதன்னு சொல்லி இப்போ அன்றாடம் கூலி தொழிலில் வந்து செய்து கொண்டிருக்கிறவே வந்து இப்படியான பிரச்சனைகள் வரைக்கும் அது ஒரு எக்ஸ்ட்ரா செலவு. தம்பிக்கு வந்து அஞ்சு வயது மூன்று மாதத்துலேருந்தே இந்த பிரச்சனை இருக்குன்னு மூன்று மாதத்துலேருந்தே இப்படி ஒரு பிரச்சனையில் வந்து இருக்கிறார்.
ஓ
அண்ணா வந்து மூன்று தடவைக்கு மேலே வீட்டை வந்து தேடி வந்திருக்கிறார். அப்போ ஹாஸ்பிட்டலில் அங்கே ட்ரீட்மெண்ட் நடந்து கொண்டு கேட்கல. இப்போ ஒரு மாத கால பகுதியாக உங்களுக்கு எந்த ஒரு வேலையும் இல்லை அப்படியா?
ஓ ஒரு மாதத்துக்கும் கூட.
ஓ ஒரு மாதமும் நானும் அங்கே தான் போகிறது.
எங்க? ஓ ஒரே ஒரு மகன் தான், ஒரே ஒரு மகன் தான்.
இவனை விட்டுட்டு வர இயலாது. ஓ ஒரே ஒரு மகன்.
அப்போ நீங்கள் கொழும்புலேயே நிற்கிறது.
ஓ வேலை இல்லை, ஒன்றும் இல்லை.
அப்போ உங்களுக்கும் வேலை இல்லை ஒன்றும். அப்போ என்னத்தை வச்சு இதெல்லாம் வந்து செய்த நீங்கள்?
இவ்வளவும் எல்லா இடமும் கடன் பட்டு தான்.
ஆ
கடன்.
எல்லா இடமும் கடன். ஆக்கள்கிட்ட கடன் வாங்கி வாங்கி தான் இப்போ இவ்வளோ நாளும்.
ஆ எவ்வளவு செலவழிஞ்சிருக்கு உங்களுக்கு எல்லாம் அங்கே போய் இதுகள் செய்ததில்?
இதில் இப்போ ஒரு ரெண்டரை கிட்ட முடிஞ்சிச்சு என்கிட்ட.
ரெண்டரை லட்சம் ரூபாய்க்கிட்ட கடன் வேண்டி இருக்கிறீங்க.
ஓ, கடன் வாங்கி தான் இப்போ செய்திருக்கு.
ஆ, தெரிஞ்ச அறிஞ்சாக்கள்கிட்ட வந்தீங்க.
ஓ, ஆக்கள்கிட்ட ஒரு ஆள்கிட்டையும் கேட்டு கேட்டு கொஞ்சம் கொஞ்சம் தாங்க.
ம்.
ஹாஸ்பிட்டல் ஆப்ரேஷன் எல்லாம் ஹாஸ்பிட்டல் செய்தது உங்களுக்கு ப்ரைவேட்டாக வழியை நீங்கள் போக்குவரத்து செலவுகள்
ஓ,
போக்குவரத்து செலவும் மற்றது அந்த ஹாஸ்பிட்டலில் ஒரு சில மருந்துகள் வந்து நாங்கள் வாங்கணும்.
வெளியே இருந்தால் பண்ணி கொடுக்கணும்.
ஓ, வண்டி கொடுக்குறது அது இந்த செலவு தான்.
அதான் அவையோட செலவு. அது அவருக்குன்றது அவங்க கேட்குறதெல்லாம் பண்ணி கொடுக்கணும். சாப்பாடு வெளியே இருந்து வாங்கிட்டு வாங்கணும், வாங்கிட்டு வந்து கொடுக்கணும். ஹாஸ்பிட்டலில் சோறு சூப்பு அது இதுன்னு கொடுப்பாங்க.
ம்
கொடுப்பி அப்படின்னு அவை அதில் உள்ள சாப்பாடு சாப்பிட மாட்டோம். அந்த கொஞ்சம் அந்த அவையில் ஆப்ரேஷன் செய்தது தானே. அப்போ வெளியே இருந்து தான் நாங்கள் செய்து கொண்டு போகணும்.
என்னவா?
லைட்டு வாங்கி தரட்டான்.
ஆ ஆ ஆ சரி. இப்போ தம்பியில நிலப்பாட்டை வந்து உண்மையிலேயே ஒரு ஹார்ட்டில் பிரச்சனை, ஹார்ட் ஆப்ரேஷன் செய்து இப்போ இன்னும் ஒரு ஆப்ரேஷனும் இருக்கு என்ன
ஓ,
இன்னும் அது பெரிய ஆப்ரேஷன்.
அதுதான் பெரிய உபயோகம்.
பெரிய ஆப்ரேஷன்.
அதுக்கு கடனால் செல்லும்னு சொல்லி விட்டு தான் சொல்லி தான் விட்டாங்க. இப்போ இது நின்ற மாதிரி அதுக்கு வந்து ஒரு மூன்று மாதத்துக்கு மேலே நிற்க வேண்டிய தேவை இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க.
அது வந்து நிறைய நாள் நிற்கணும்.
அது எவ்வளவு நாள் செய்யணும்னு சொல்லி கதைச்சு
இது முடிஞ்சு ஆறு மாசத்துல செய்கிறோம்.
ஆறு மாதத்துக்கு.
இது தையல் எல்லாம் பிரித்து இது நார்மலாக.
இது இப்போ முடிஞ்சிருக்கு. இது முடிஞ்சதுலேருந்து ஆறு மாதத்துக்கு பிறகு தான்
ஓ,
ஓ
அந்த ஆப்ரேஷன்.
அந்த ஆப்ரேஷன் செய்யக்குள்ள இந்த வால்வு பொருத்தினது எடுப்பினோம் திருப்பி. அந்த இதில் ஓ அந்த
எது இப்போ செய்திருக்கிற?
ஓ, இது செயற்கை வாழ்வு தான் போட்டிருக்கு.
நரம்பு பொருத்திருக்கும், அதை திருப்பி ரிமூவ் பண்ணுவினோம்.
அதை கழட்டி எடுக்கணும்னு சொல்லி
ஆ ஆ இப்போ முதல் அந்த அது அந்த ஆப்ரேஷன் செய்யாத நேரம் என்ன ஆள் இயலாத ஒரு நிலைப்பாட்டில் இருந்தவரோ?
சரி சரி.
ஓட மாட்டார் கலை.
ஓட மாட்டார், விளையாட மாட்டார். ஓடினாலும் களைச்சி போடுவார். அந்த இருந்து மூச்சு வாங்குவார்.
ஆ
சில நேரம் இரவையில் மூச்சு திணறுவார் படுத்திருக்கைக்குள்ள.
ஆ ஆ
ஓ, இருந்து இருந்துட்டு சத்தி எடுப்பார். அந்த கை காலெல்லாம் அந்த குளிர் மாதிரி வந்து அந்த
இப்போ ஆப்ரேஷனுக்கு அப்புறம் எப்படி இருக்கு?
இப்பயும் ஹார்ட் கொஞ்சம் வேகமாக, அதை விட கொஞ்சம் வேகமாக வேலை செய்யுது. என்னடா அந்த நரம்பு ரத்தம் போய் வர்றது தானே.
ஆ
அப்போ கொஞ்சம்
இன்னும் இந்த குழாய் வளரலை தானே, இதுக்கு பிறகு தான் அந்த ரத்தம் ஓடி ஓடி அந்த குழாய் வளரும்னு சொன்னார்.
ஆ ஆ இது நீங்கள் டெம்பரரியாக நீங்கள் ஆரம்பி போட்டு அஞ்சு வருஷம் இந்த வீடு.
ஓ
ஓ
ஓ, இது ரொம்ப பக்கையாக இருக்குது. இது இந்த காரணத்தால் தான் அங்கே இருந்த நீங்கள்.
ஓ, இங்கே பக்கையில் வச்சிருக்க வேணாம்னு சொன்னார்.
ஓ வைக்க குளிக்க வாக்குறையில தானே தையல் பிரிக்க மாட்டோம்.
ஆ
அந்த அப்படி இருந்துமே அவருக்கு அங்கேயும் வைக்க கூடி பருவல் மேலெல்லாம் அப்படியே வேர்க்குரு மாதிரி வந்து கொஞ்சம் இந்த கடி மாதிரி அழிய வேலை கத்தி வேற எழும்பி இருந்து.
ஆ ஓ, உண்மையிலேயே உதவி தேவையான ஒரு குடும்பம். அவற்றை நிலப்பாட்டை வந்து சொல்லிக்குள்ளே அதை வந்து புரிஞ்சு கொள்ள முடியுது. இப்போ அவரால் வந்து வேலைக்கு சரியாக போக முடியாது. இப்போ ஒரு மாதம் கொழும்புல இருந்திருக்கணும். அந்த கொழும்புல இருக்கிறேன்னா கொழும்பு போய் வர்றது, அங்கே தங்கி நிற்கிறது, ஹாஸ்பிட்டலுக்கு போகிற சாப்பாட்டு செலவுகள்னு பார்த்தா இப்போ உழைக்கிற உழைப்பு வந்து போதுமானதாக இல்லை.
அது அம்மா.
இன்னும் அவ்வளோத்துக்கு பெரிய ஒரு செலவு வந்து போகும். அந்த நிலைமை என்னால் வந்து புரிஞ்சு கொள்ள முடியுது. அதே மாதிரி அவர் அன்றாடம் கூலி வேலை தான் செய்து தன்னுடைய இதுகளை வந்து பார்த்து கொண்டிருக்கிறார், தன் வேலை திட்டங்களை. இப்போ இப்போ முழுக்க முழுக்க கடன்பட்டு தான் செய்திருக்கிறீங்க.
ஓ,
கடன்பட்டு தான் செய்திருக்கிறார். யாராவது உறவுகள் உங்களால் முடிஞ்ச ஒரு உதவியை வந்து அவைகளுக்கு செய்யலாம். அது சிறிய தொகையாக இருந்தாலும் சரி, அதை வந்து நான் இப்போ எத்தனை பேர்ட்ட உதவின்னு சொல்லி பார்த்துட்டு ஒரு உதவித்தொகையை வந்து பெற்றுக் கொடுக்கணும். அந்த நோக்கத்தில் தான் வந்து நீங்கள் ஆ ஏதாவது ஒரு உதவி என்று கேட்ப மாட்டேன்.
ஓ ஓ ஓ ஏதாவது ஒரு உதவி உனக்கு எங்களுக்கு ஒன்றும் செய்ய வேணாம், இந்த பிள்ளைக்கு செய்ய சொல்லு.
ம் ஆ
பிள்ளைக்கு நாங்கள் போய் வாரத்துக்கு எங்கள்கிட்ட காசு இல்லை.
ம்
நாங்கள் இப்போ போகிறோன்னு சொன்னாலும் எப்படியும் ஒரு ஒரு சும்மா சாப்பாடு இல்லாமல் இவருக்கு மட்டும் மட்டும் போய் வரைக்குள்ளே இருபது இருபத்தஞ்சி முடியும் போய் வாரத்துக்கு மட்டும்.
ஒரு தடவை போய் வர எத்தனை நாள் நிற்கிறது?
ஒரு தடவை போய் வாரத்துக்கு. இப்போ நாங்கள் எத்தனை நாள் நிற்கிறது? அங்கே ஓட்டில் நிற்க விட மாட்டாங்க. ஒரு ஆள் அம்மாவையும் பிள்ளையும் மட்டும்தான் நிப்பாட்டுவாங்க. அப்பா வெளியே தான் நிற்கணும்.
இவர் எங்கே நிற்கிறவர்?
இவர் அங்கே சர்ச் ஒன்று இருந்தது, இவ்வளோ நாள் அங்கே தான் நின்றவர் ஒரு மாதம்.
சர்ச்சில் நின்று நீங்கள் கோயிலில் போய் தங்குறது, சாப்பாடு
ம்
கோயிலில் போய் சாப்பாடு
கடை.
சாப்பாடு
க கடையில் இல்லை, ஹோட்டலில் எனக்கு ச இவங்களுக்கு கொடுக்குற நேரத்தில் கொஞ்சம் கூட தருவாங்க.
அப்போ ஆ
அந்த சோத்தை எடுத்து இவருக்கு அரைவாசி அப்படி தான் சாப்பிட்றது.
ஆ அப்படித்தான் சமாளித்து இவ்வளோ காலம் இருந்தது.
அப்படித்தான் சமாளித்து மூ ஒரு மாதமா இல்லை.
ஓ, அப்போ வேறு குடும்ப முன்னேற்றத்தை பற்றி யோசிக்க இல்லாத ஒரு நிலப்பாட்டில் வேறு குடும்பம் வந்து இருக்குது. இப்போ இவரும் வேறு மகனும் இதான இப்போ பிள்ளைக்கு ஒரு வருத்தம் என்று சொல்லிக்குள்ளே அதை விட்டுட்டு வேறு எதுவுமே செய்ய இயலாது. அது அந்த அந்த நிலப்பாடு அவரவர்களுக்கு வந்தால் மட்டும்தான் அதை வந்து உணர முடியும். அதே மாதிரி இப்போ இவையிலும் ரெண்டு பேருமே அந்த ஒரு நிலப்பாட்டில் இருக்கணும். பிள்ளைக்கு ஆப்ரேஷன் என்று சொல்லி இப்போ மூன்று தடவை வந்திருந்தார். அன்னைக்கு கட்டாயம் உதவி தேவைன்னு சொல்லி வீட்டிலையும் வந்து சொல்லியிருந்தாங்க. வந்து பார்த்துட்டு கட்டாயம் போய் இவைகளுக்கு வந்து உதவி செய்யுங்க, அவரை பிள்ளைக்கு ஆப்ரேஷன் ஆமான்னு சொல்லி. அப்போ இப்போ தான் ஹாஸ்பிட்டல்லேருந்து நேற்று தான் வந்தேன். நீங்கள் என்ன?
ஓ
நேற்று
ஓ, நேற்று தான் ஒரு மாதம் கழித்து வந்திருக்கணும். இதுதான் நான் வேறு வீடு வீடு வந்து ஆரம்பத்தில் காட்டியிருப்போம். இதில் ஒரு காலேக்கர் காணியில் வந்து இருக்கிறார். தனக்கு ஒரு நிரந்தர வேலை இருந்தாலும் அது உங்களுக்கு இந்த பகுதிக்குள்ளே தர்மபுரம் வந்து செய்வீங்களா?
ஓகே.
தர்மபுரம் புன்னை நீராவி
எங்கன்னாலும் சரி, வேலை இருந்தால் சரி, பக்கத்து
வாகனம் இருக்கா? வந்து போ சைக்கிள் இருக்கா?
சைக்கிள் ஒன்று.
சைக்கிள் இருக்குது. ஓகே, வேலை இருந்தால் வந்து செய்வீங்க.
ஓ
ஓகே, நான் பார்க்குறேன். அப்படி உங்களுக்கு இடக்கடை இருந்துட்டு லீவுகளும் தேவை வரும் என்ன.
தேவை எக்கோ அது இது போகிறதுக்கு அது ரெண்டு பேரையும் தான் கேட்பினேன் எக்கோவுக்கு போனால்.
அடுத்தது எப்போ கொழும்புக்கு போகணும்?
பதினேழாம் தேதி, இந்த மாதம் பதினேழு.
வார பதினேழாம் தேதி போகணும். ஓ, வார பதினேழாம் தேதி போகணும். நான் இப்போ ஒரு ஆரம்பத்துக்கு ஒரு உதவி ஒன்று அண்ணாக்கு வந்து வழங்குறேன். யாராவது உறவுகள் உங்களால் முடிஞ்ச உதவி வேறு குடும்பத்துக்கு வந்து உங்களால் இவ்வளவு தான் செய்ய முடியும்னா அதை சேர்த்தா நான் ஒரு ரெண்டு மூணு பேர்ட்ட நிதியை சேர்த்தாவது ஒரு தொகை வந்து இப்போ இங்கேருந்து போய் கடன் பட்டிருக்கிறார். அது ஒரு ரெண்டரை லட்சம் ரூபாய் கிட்ட இருக்குது. சரி, அவருக்கு ஒரு வேலை வாய்ப்பை பெற்றுக் கொடுக்கலையும் இது செய்வார். முடிஞ்ச உங்களால் முடிஞ்ச ஒரு உதவி பிள்ளையை கருத்தில் எடுத்து கட்டாயம் வந்து உதவி செய்யலாம். ஒரு உண்மையான நிலப்பாட்டில் வந்து இருக்கணும். இந்த கொழும்பு போய் வர்றது அதே மாதிரி அவர் வந்து சேர்ச்சில் தங்கி இருக்கிறார். அங்கே கிடைக்கிற சாப்பாட்டை எடுத்து தான் இருந்தால் வேறு அங்கே ஒரு வேலையை செய்து ஏதாவது ஒன்று செய்தால் தான் கையில் காசு புழங்கும். அது எதுவுமே அறவே இல்லாத இடத்துல நான் உதவி செய்கிறேன்னொன்னே அப்போ என்னட்ட வந்திருக்கிறார் என்ன தேடி ஏதாவது ஒரு உதவியை வந்து பெற்றுக்கொள்வோம். இப்போ நான் ஆரம்பத்துக்கு இருக்கிற ஒரு உதவியை வந்து வழங்குறேன். கட்டாயம் யாராவது உறவுகள் உங்களால் முடிஞ்ச ஒரு உதவியை வந்து வழங்குங்க.
அடுத்த ஒரு ஆப்ரேஷனுக்கு பதினேழாம் தேதி பதினேழாம் தேதி காட்டுறதுக்காக போகணும்னு சொன்னீங்க.
ஓ எக்கோ எடுக்கிறதுக்கு போகணும்.
ஓ, எக்கோ எடுக்கிறதுக்காக போகணுமெண்டு.
இன்னொரு ஆறு மாசத்துல அடுத்த ஆப்ரேஷன் இருக்கு.
ஓ,
அதை விட முப்பத்தோராம் தேதி திருப்பி போகணும். இவரை பார்க்குற டாக்டர், இவரை செய்த ஆப்ரேஷன் செய்த டாக்டர் பார்க்கணும்.
அவர் எங்கே இருக்கிறார்?
கொழும்புல தான்.
அவர் கொழும்புல இருக்கிறார்.
கொழும்புல அவர்கிட்ட கொண்டே காட்டிட்டு வரணும்.
அவர்கிட்ட கொண்டே காட்டு.
ம்.
அவர் ஹாஸ்பிட்டலில் தான் இருப்பார். அங்கே தான் போயிட்டு ரெண்டு மணிக்கு காட்டணும்
கொழும்பு எவ்வளோ பஸ் நார்மலாக பஸ்ஸுக்கு டிக்கெட்டுக்கு?
பஸ்ஸுக்கு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது.
ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா ஒரு ஆளுக்கு.
ஒரு ஆளுக்கு. ஓ
ரெண்டு பேர் போகிறேன்னு சொன்னால் மூவாயிரம் ரூபா நாலாயிரம் ரூபா
ம்
ம்.
சாதாரணமாக இருக்கா கொழும்பு போகிறதுக்கு வர்றதுக்கு. அதே மாதிரி சாப்பாடு, ஒரு சாப்பாட்டை எடுத்துக்கொண்டா இப்படி நார்மலாக
அங்கே சரியான விலை. ஒரு இட்டலியே நூற்றி ஐம்பது ரூபான்னு சரியான விலை.
ஓ கொழும்புல சாப்பிட்றேன்டா. ஓ, இப்போ அன்னாட நிலப்பாட்டை கருத்தில் எடுத்து மக்களால் இணைந்த கைகள் சுவிஸ்லாண்ட் ஸ்வீடனில் இருந்து ம மக்களால் இணைந்த கைகள்னு சொல்லி ஒரு அமைப்பின் ஊடாக என்னூடாக நிறைய உதவிகளை வந்து வழங்கி இருக்கிற உறவுகள் தொடர்ச்சியாக என்னூடாக பணம் அனுப்பி உதவி வந்து வழங்கி கொண்டிருக்கணும் இங்கே உள்ள உறவுகளுக்கு. மக்களால் இணைந்த கைகள் என்று சொல்லக்கூடிய அமைப்பின் ஊடாக ராஜன் என்று சொல்லக்கூடிய அண்ணா சுவிஸ்லாண்டில் இருந்து ராஜன் என்று சொல்லக்கூடிய அண்ணா ஊடாக எனக்கு வந்து பணம் வந்து வர்றது. இப்போ அதில் தரப்பட்ட ஒரு பகுதி பணத்தில் வேறொரு உதவி ஏற்கனவே வந்து செய்துட்டேன். அப்போ மிகுதி பணத்தில் அண்ணாக்கு வந்து ஒரு எழுபத்தையாயிரம் ரூபா பணத்தை வந்து உதவியாக வந்து வழங்குறேன். அவருடைய அந்த பிள்ளையோட நிலப்பாட்டை கருத்தில் எடுத்து
சரி சரி படுப்போம் படுப்போம்.
பதினாலாம் தேதி நீங்கள் அங்கேயும் போகணும்னு சொன்னீங்க.
ம்.
அதுக்கும் இதை பயன்படுத்துங்க. இதை கடந்து யாராவது உங்களுக்கு நான் உதவி வந்து சுவர் பண்ணுறதில்லை, நாங்கள் உங்களோட நிலப்பாட்டை பதிவு செய்திருக்கு. யாராவது முன் வந்து இந்த பிள்ளைகளுக்கு இந்த உதவியை இதை கொடுங்க, இந்த பிள்ளையோட ஆப்ரேஷனுக்கு இதை கொடுங்கன்னு சொல்லி யாரும் முன் வந்து தந்தால் அந்த உதவியை நான் கட்டாயம் பெற்று தருவேன் உங்களோட நிலப்பாட்டை கருத்தில் எடுத்து. அதே மாதிரி வேலை வாய்ப்புகள் இந்த விசோடு இந்த இந்த சுற்றுப்புற வேலை வந்து இப்போ இதுக்குள்ளே இருக்கிற இது என்ன தேரா என்ன இடம் உடையார்கட்டு
ஓ. ஓ.
உடையார்கட்டு தெற்கு மூங்கிலாறு.
உடையார்கட்டு இந்த இதுக்குள்ளே அண்ணாக்கு ஒரு நிரந்தர வேலை வாய்ப்பை வந்து யாரும் கொடுக்கணும்னு சொன்னால் கொடுக்கலாம். இல்லாட்டி பார்ப்பேன் நானும் ஒரு வேலை திட்டங்கள் ஆரம்பிக்கிறேன், கட்டத்தில் அடிப்பேன். அப்படி உங்களால் செய்யணும்னா செய்யுங்க. அதானே இப்போ கூலி வேலை தான் நீங்கள் தொடர்ச்சியாக செய்து கொண்டு இருக்கிறீங்க.
ஓ.
வேறு எந்த நிரந்தர தொழில் இல்லை.
அப்படி ஒன்றுமே.
மக்களால் இணைந்த கைகள் சுவிஸ் ஸ்வீடனில் இருந்து மக்களால் இணைந்த கைகள் ராஜன் என்று சொல்லக்கூடிய அண்ணா ஊடாக தொடர்ச்சியாக எனக்கு உதவியை வழங்கி கொண்டிருக்கிறோம். இந்த மக்களால் இணைந்த கைகள் என்று சொல்லக்கூடிய அந்த குழுவுக்குள்ள மக்களால் இணைந்த கைகள் என்று சொல்லக்கூடிய அந்த குழுவுக்குள்ளே இருக்கிற உறுப்பினர்கள் அனைவருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த அவர்களால் வந்து தரப்பட்ட பணம் ஒரு கண்ணி உறுதி செய்து கொள்ளுங்க இவ்வளவு இருக்கண்டு.
எவ்வளோ இருக்குது?
எழுபத்தையாயிரம்.
எழுபத்தையாயிரம் இருக்குது. ஓ, எழுபத்தையாயிரம் ரூபா பணத்தை உங்களுக்கு தந்தது சுவிஸ்லாண்டில் மக்களால் இணைந்த கைகள்னு சொல்லக்கூடிய ஒரு குழுவினர் ஊடாக மாதம் மாதம் என்ன என்னூடாக வந்து உதவியை வந்து வழங்கி கொண்டிருக்கணும். அதிலிருந்து தரப்பட்ட பணத்திலிருந்து உங்களுக்கு வந்து தந்திருக்கு. அவர்களுக்கு ஏதாவது சொல்ல நினைக்கிறீங்க?
இந்த பணத்தை தந்து உதவிய
மக்களால் இணைந்த க
கைகள்,
மக்களால் இணைந்த
கை
மக்களால் இணைந்த கைகள்.
கைகளுக்கு என நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ராஜன் அண்ணாக்கு வந்து மிகவும் நன்றி.
ஓ, நானும் மனமார்ந்த நன்றிகளை மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் இந்த பணத்தை வச்சு பிள்ளைகளை இப்போத்தே அவருக்கு ஒரு நல்ல சாப்பாட்டை வேண்டி கொடுக்குறோம். மற்ற அந்த ஆப்ரேஷனுக்கு ஒரு இதாக வந்து பயன்படுத்துங்க. இப்போ இது ஆரம்பத்துக்கு நான் தந்திருக்கிறது. இதை கடந்து உங்களுக்கு இந்த பதிவை பார்த்து யாராவது முன் வந்து உதவி செய்யக்குள்ள அந்த பணத்தை நான் பெற்று தருவேன். உங்களால் முடிஞ்ச உதவியை கட்டாயம் வந்து வழங்கலாம். இப்போ ஆப்ரேஷன் வெளியே மருந்து எழுதி கொடுத்துருக்கணும். ஹாஸ்பிட்டலில் வந்து கூடுதலாக வெளியே ம மருந்துகள் எடுத்து எழுதி கொடுக்குறதான் இப்போ நடைமுறையில் இருக்கிறது. அப்போ பெற்றுக்கொள்ள முடியாத அன்றைக்கெல்லாம் ஒரு இடத்துக்கு வந்து போயிருந்தால் அந்த சளி இழுக்கிற மிஷின் இல்லாமல் டிக்கெட் பட்டி விட்டுருக்கணும். ஆனால் அந்த சளி எடுக்கிற மிஷினை பெற்றுக்கொள்ளாமே அவை இறந்து போகணுமென்ற ஒரு நிலப்பாடு இருக்குது. அப்போ வந்து பார்க்கக்குள்ள பணம் இருந்தால் தான் நீங்கள் வாழ்ந்து கொள்ளலாம். இல்லாட்டி ஒரு கஷ்டமான நிலப்பாடு. சாதாரண ஆட்களுக்கு வந்து வாழ்கிறதே ஒரு கஷ்டமான ஒரு நிலப்பாட்டாக நிலப்பாடாக வந்து இருக்குது. இலங்கையில் வைத்தியம் இலவசம், மருத்துவம் இலவசம் என்று சொல்லி இருந்தாலும் சில சில விஷயங்களை செய்து கொள்ள முடியாமல் இப்போ இவற்றை குடும்ப நிலப்பாட்டை பொறுத்த மட்டும் யார்கிட்ட உதவியும் இல்லை. இவர் வேலைக்கு போனால் தான் வீட்டில் காசு, ஓ அன்றைக்கு சாப்பாடு.
அன்றைக்கு சாப்பாடு
அப்போ அவர் அதை விட்டுட்டு பிள்ளையோட இப்படி மினக்கட்டு தெரியக்குள்ளே பார்க்கல. அதே மாதிரி ஒரு ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா உழைச்சி கூட அடுத்தடுத்த கவ பண்ணுறதுன்றது வந்து ஒரு பெரிய கஷ்டமாக இருக்கும். இப்படி தொடர்ச்சியாக இதாண்டு போயிருக்கா. அப்போ அவற்றை சூழலில் அதை வந்து விளங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த ஆப்ரேஷன் நிலப்பாட்டை வந்து கருத்தில் எடுத்து யாராவது அவர்களுக்கு வந்து ஒரு உதவி ஒன்று வழங்கலாம். கட்டாயம் உதவி தேவையான ஒரு குடும்பம். சரி, என்னென்ன
அதோட அண்ணா உங்களுக்கும் மிகவும் நன்றி.
நன்றியை தெரிவிச்சுக்கொள்கிறேன்.
இவ்வளோ இவ்வளோ தூரம் வந்து சிரமத்தை எதிர்பார்க்காம இவ்வளோ தூரம் வந்தீங்க, எங்களோட மனசு விட்டு கதைச்சிங்க இவ்வளோ தூரம். அவர் உதவி செய்த அந்த அண்ணாக்கும் நன்றி. அதோட உங்களுக்கும் நன்றி.
ஓ, தம்பி வந்து நல்லா வரணும். ஆப்ரேஷன் இப்போ ஒரு ஆப்ரேஷன் முடிஞ்சிருக்கு, இன்னொரு ஆப்ரேஷன் செய்துட்டு அதுக்கப்புறம் அவருக்கு எந்த ஒரு இதுவும் இல்லைன்னு
இல்லாட்டி ஒரு பிரச்சனை.
இல்லை இல்லை,
உங்களுக்கு ஒரு சக்ஸஸ்.
ஓ
ஓ, கட்டாயம் நீங்கள் இப்போ மூன்று வயதுலேருந்து போராடி கொண்டிருக்கணும்னு சொன்னால், மூன்று மாதம் சாரி மூன்று மாதத்துலேருந்து போராடி கொண்டிருக்கணும்னா வாழ்க்கையில் எவ்வளவு தான் உழைச்சாலும் மிச்சம்னு
மூன்று மாதம். ஓ,
நிம்மதி.
சொல்லி எதுவும் இருக்காது, நிம்மதியும்.
நிம்மதியும் இல்லைண்ணா, நிம்மதியான உறக்கமும் இல்லை, நிம்மதியான சாப்பாடும் இல்லை. அந்த அப்படியே தான்.
அவங்களோட நிலப்பாட்டை என்னால் புரிஞ்சு கொள்ள முடியுது. எதையுமே அவைகளால் யோசிக்க இயலாது. என்றால் பிள்ளைக்கு வேறு என்ன பிள்ளை இப்போ எங்களோட பிள்ளைக்குன்னு சொல்ல ஒரு பிரச்சனை வந்துட்டால் அது பிறகு எதுவுமே யோசிக்க இயலாது. இப்போ வேறு இதுகள் வந்து இப்போ ஒரு ஆப்ரேஷன் சக்ஸஸாக முடிஞ்சிருக்கு. அடுத்த இன்னும் ஒரு ஆப்ரேஷன் ஆறு மாதத்தில் இருக்குது. அந்த ஆப்ரேஷனும் சரியாக வந்து இது செய்யக்குள்ள தம்பி ஒரு சரியான நிலைமைக்கு வந்து வந்துடுவார். அப்போ அது முடியும் மட்டும் அவைகளுக்கு ஒரு இறுக்கமான ஒரு சூழல். கட்டாயம் உதவி தேவையான ஒரு குடும்பம். ஏதாவது ஒரு உதவியை செய்யுங்க. அவையில் மெடிக்கல் இதெல்லாம் இருக்குது. அதே மாதிரி பின்னுக்கும் பிள்ளைக்கு வந்து இது செய்து ஆப்ரேஷன் செய்திருக்குது. தகவல் அவைய சொன்ன தகவல்கள் உண்மையானது. உதவி தேவையான குடும்பம். சரி, என்ன நன்றியா.
நன்றி.
இதுதான் வீடானே?
ஆறு வருஷமா இருக்கிறது அந்த மாதிரி இருக்கிறது.
ஓ, அந்த இந்த வெக்க நேரத்தில் இருக்கல அது
அதுவும் அந்த மாட்டு கொக்கு இல்ல, அந்த இது அதை பிரிச்சு தான் தந்தது, இதுல போட்டது.
கொண்டு வந்து இதில் போட்ட நீங்கள். ஏன் உங்களுக்கு திட்டம் தராததுக்கு காரணம் என்ன?
தெரியல.
திட்டங்கள் இது வரைக்கும் ஒன்றும்
பேர் வந்து ஒன்று இருக்கு. நானா இது வரைக்கும் வந்து பேர் வந்து வந்து கொண்டு தானே இருக்கோலையோ, இன்னும் ஒன்றும் செய்யல.
ஆ வீட்டு திட்ட பேர் வந்திருக்கு, ஆனால் ஆ சரி. இதில் காலைக்கர் காணி என்னென்ன?